வணக்கம். என் எழுத்து மற்றும் குரலில் இந்த ஒளி புத்தகத்தின் வாயிலாக உங்களுடன் இணையவிருக்கும் நான் உங்கள் kamali maduraiveeran. நம்ம சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ கதைக்குள்ளே போகலாம்.
நெஞ்சம் பனிரெண்டு. குளியலறையிலிருந்து வெளியே வந்த விக்ரமாதித்யனின் ஈரமான தலைமுடி அவன் நெற்றியில் ஒட்டி கொண்டிருந்தது. தண்ணீரின் எஞ்சிய துளிகள் அவனது பரந்த மார்பில் வழிந்து கொண்டிருந்தன. இடுப்பில் ஒரு டவலுடன் வெளியில் வந்தவன் பார்வை கட்டிலில் தலை கவிழ்ந்து அமர்ந்திருந்த மீராவை ஒரு பார்வை பார்த்துவிட்டு கண்ணாடியை நோக்கி சாதாரணமாக நடந்து சென்றான். கண்ணாடியில் தன் முகம் பார்த்தபடி தன் வழக்கை கொண்டு தன் முன்னுச்சி முடியில் எஞ்சியிருந்த நீரை துடைத்து விட்டவன் பார்வை அவன் கையில் சுற்றியிருந்த பேண்டேஜுக்கு சென்றது. என்று எரிச்சலுற்றவன் அதை அகற்ற முயன்று கொண்டிருந்தான். அத்தனை நேரம் தலை தாழ்த்தி குழப்பத்தில் இருந்தவள் மெல்ல நிமிர விக்ரம் செயலைக் கண்டு வேகமாக அவன் அருகில் வந்து, என்ன பண்றீங்க, ஏன் கட்ட அவிழ்த்தீங்க என்றாள் மீரா விக்ரம் கையை இலகுவாக தன் கையில் எடுத்து ஆராய்ந்தபடி. விக்ரம் பதில் கூறும் முன், ஐயோ ஃபுல்லா தண்ணி, கையை தண்ணியில் நனைச்சிங்களா என்றாள் முழுதாக நனைந்து போயிருந்த கட்டை பார்த்து. ம், நனைக்காம எப்படி குளிக்கிறதாம் என்றான் விக்ரம் மெல்ல புருவம் சுருக்கி. கட்டில் கண்களை பதித்தபடியே, அதுக்காக என்கிட்ட சொல்லியிருக்கலாமே என்றாள் மீரா. ஏன் பேபி டால், சொல்லியிருந்தா நீயே என்ன குளிக்க வச்சிருப்பியா என்றவன் குறும்பு பேச்சில் கண்களை மட்டும் உயர்த்தி அவன் முகத்தை பார்த்தவள், இதுக்கு ஒன்னும் குறைச்சல் இல்ல என்று விக்ரமை முறைத்தவள் அவன் கையை பிடித்து இழுத்தபடியே கட்டிலை நோக்கி நடந்து சென்று அவள் அமர்ந்து அவனையும் அமர வைத்தபடியே, பேருதான் பெரிய பவர்ஃபுல் பிசினஸ்மேன், மனசுல பெரிய ஹீரோன்னு நினப்பு, ஆனா ஒரு காயத்தை எப்படி பாத்துக்கணும்னு தெரியல என்ற முணுமுணுத்தவள் பேச்சு விக்ரம் காதில் விழுந்தாலும் மெல்ல சிரித்து கொண்டான். மீரா கட்டை வேகமாக பிரித்தாள். அவள் பார்வை அவளால் பட்ட காயத்தில் குற்ற உணர்ச்சியோடு படிந்தது. விக்ரம் அலட்சியமாக மீராவை பார்த்து மெலிதாக புன்னகைத்து, Meera, it's just a small cut, ரெண்டு நாள் அதுவே சரியாயிடும். இப்போ எனக்கு மீட்டிங் இருக்குமா, கையில இந்த கட்டோட போனா நல்லா இருக்காது, ப்ளீஸ் ரிமூவ் it என்றான். இது சின்ன காயமா, நீங்களே பாருங்க. சரி, இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் இருந்தாதான் என்ன, அதுக்குள்ள எடுக்கணுமா என்று கடிந்து பேசியவாறே ட்ரெஸ்ஸரிடம் விரைந்து சென்று முதலுதவி பெட்டியை எடுத்துக்கொண்டு வந்து அவனிடம் வந்தாள். சற்றும் யோசிக்காமல் அவன் அருகில் அமர்ந்து மீண்டும் காயத்தை சுத்தம் செய்து மருந்திட ஆரம்பித்தாள். விக்ரம் எதுவும் கூறவில்லை, அவளை தடுக்கவும் இல்லை. மாறாக அவனது கண்கள் மீராவின் முகத்தில் சிரிப்புடன் நிலைத்திருந்தன.
இப்போது அவனால் வதைக்கப்பட்டு சிவந்திருந்த உதட்டை அவள் கடித்த விதம், மெலிதாக கலங்கிய கண்கள், விரல்கள் பக்குவமாக காயத்தை கையாண்ட விதம், கண்களை அவ்வப்போது உயர்த்தி வலிக்கிறதா என்பது போல் அவன் முகத்தை பார்த்த விதம் என்று அனைத்தையும் அவன் மனதில் படமாக பிடித்து வைத்துக் கொண்டான். இனிமே என்ன கேட்காம இதை நீங்க ரிமூவ் பண்ணவே கூடாது, சரியா என்று பெரிய கட்டை அவிழ்த்துவிட்டு சிறிய பேண்டேஜ் போட்டு விட்டாள் மீரா. விக்ரம் மெல்ல புன்னகைத்து தன் காயமில்லாத கையை உயர்த்தி அவளுடைய நெற்றியில் புரண்ட முடிக்கற்றையை காதுக்கு பின்னால் இழுத்து விட்டவன், இதுக்காகவும் இதுக்காகவும் நான் உன்னை காதலிக்கிறேன் மீரா என்றவன் குரல் ஆழமாக அதே நேரம் அழுத்தமாக வெளிவந்தது. மீரா வேலை செய்து கொண்டிருந்த கை அப்படியே நின்றது. நிமிர்ந்து விக்ரம் முகத்தை கூர்ந்து பார்த்தாள். சிறிது நேரம் இருவரும் எதுவும் பேசவில்லை. என்னால நீங்க சொல்ற இந்த காதலை ஏத்துக்கவே முடியல விக்ரம். நீங்க சொல்றதுக்கு என்ன அர்த்தம்? மாயாவும் நானும் ஒரே மாதிரி இல்லையா? அதாவது ஐடென்டிக்கல் ட்வின்ஸ் என்ற மீரா மெல்ல தடுமாறி, அப்போ நீங்க அவளை காதலிக்கலையா? உங்க ரெண்டு பேருக்குள்ள எல்லாமே நடந்து முடிஞ்சதுக்கு பிறகு எதுக்கு என்னையும் கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்க? ஏன் அவளுக்காக நீங்க காத்திருக்க கூடாது? நீங்க அக்கா கூடவே சேர்ந்து வாழலாமே. நான் வேணும்னா விலகிடுறேன். நம்ம இந்த கல்யாணத்தை மறந்துடலாம். இப்போ மாயா அக்கா எங்க என்றாள். எப்படியாவது தன் தங்கையை பற்றிய ஒரு துப்பையாவது விக்ரம் வாயிலிருந்து பிடுங்கிவிடலாம் என்று நினைத்து. விக்ரம் தலையை இடம் வலம் அசைத்து மெல்ல சிரித்தான். இல்ல மீரா, நீங்க ரெண்டு பேரும் உருவத்துல ஒரே மாதிரி இருக்கலாம். ஆனா நீ மத்த பொண்ணுங்க மாதிரி இல்ல. உன் அக்காவையும் சேர்த்துதான் சொல்றேன். எனக்கு நீ தனியா தெரிகிற. விக்ரம் விரல்கள் மெல்ல உயர்ந்து மீராவின் தாடையின் வளைவை பின்தொடர்ந்தன. மீராவின் உடல் சிலிர்த்தது. ஆனால் மீரா அவன் கையை தள்ளிவிட்டு, என்ன தொடாதீங்க, நான் கேட்ட கேள்விக்கு மட்டும் பதில் சொல்லுங்க என்றாள் உதட்டை வளைத்து. ஆனால் விக்ரம் சற்றும் கையை தளர்த்தவில்லை. அவனது கண்கள் அவள் முகத்தில் நிலைத்தது. எனக்கு உன் முகம் பிடிக்கும் மீரா. தன் விரல் வைத்து அவள் முகத்தை வருடியவன், ஓ நெற்றி, கண்கள், இந்த மூக்கு என்று ஒவ்வொன்றாக மென்மையாக ஸ்பரிசித்து, இந்த உதடுகள், அதுக்கு மேல இருக்க இந்த குட்டி மச்சம் என்று இதழ்களை தீண்ட மீரா மெல்ல நடுங்கி விக்ரம் வெற்று மார்பில் கை வைத்து தள்ளினாள். ஆனால் விக்ரம் சற்றும் அசையவில்லை. எனக்கு இது பிடிக்கல, ஏதேதோ சொல்லி என்னை திசை திருப்புறீங்க. நீங்க என்கிட்ட எதுவும் சொல்ல வேணாம், நான் போறேன் என்று மீரா முகத்தை திருப்பினாள். விக்ரம் சிரித்து அவள் மணிக்கட்டை பிடித்து தன்னை நோக்கி இழுத்தான். மீரா விக்ரம் அருகில் இன்னுமாய் நெருங்க, அப்படியா? என்ன பிடிக்கலையா? பார்த்தா அப்படி தெரியலையே. பிடிக்கலன்னா ஏன் உன் கண்ணம் செவக்குது, இதயம் இவ்வளோ வேகமா துடிக்குது என்றான் அவள் காதோரம் கிசுகிசுத்து. தெரியல, என்னை விடுங்க என்று தன் கையை உருவ முயன்றாள் மீரா. ஆனால் விக்ரம் தனது பிடியை இறுக்கிக் கொண்டான். அவனது கட்டை விரல் மீராவின் உள்ளங்கையின் உட்புறத்தை லேசாக வருடி பின் அவள் கையை உயர்த்தி, எனக்கு இந்த கைகள் பிடிக்கும், நான் பக்கத்துல வரும்போது இந்த விரல்கள் நடுங்கும் விதம் பிடிக்கும் என்று முணுமுணுத்தான். இந்த உதடுகள் it's killing me. அந்த மச்சம் என்னை அங்கேயே கட்டி போடுதுடி. நீ என் கூட சண்டை போடும் விதம், பதட்டத்துல உதட்ட கடிக்கும் விதம், நான் பக்கத்துல வரும்போது உன்னோட வேக மூச்சுக்கள், தொண்டைக்குழி ஏறி இறங்கும் அழகு என்று மெல்லிய குரலில் சொன்னான். கண்களை மெல்ல கழுத்துக்கு கீழே இறக்கினான். மீராவின் முகம் மேலும் சிவந்தது. தன்னுடலை அவனுக்கு எதிராக திருப்பி, நிறுத்துங்க ப்ளீஸ் என்று கெஞ்சினாள். அவள் குரல் பலவீனமடைந்தது. விக்ரம் மெல்ல சிரித்து மீராவின் தோள் பற்றி தன்னை பார்க்கச் செய்தவன், மீரா, உன்னால எவ்வளோ முடியுதோ அவ்வளோ தூரம் என்னை வெறுத்துக்கோ. ஆனா இப்போ நீ என்னுடையவள். நீ அதை ஒத்துக்கிட்டாலும் இல்லைனாலும் I don't mind என்றான். மீராவின் கண்களில் கண்ணீர் சுரந்தது. அவளுடைய கோபமும் குழப்பமும் ஒன்றுடன் ஒன்று கலந்தது. மீரா விக்ரமை பின்னுக்கு தள்ளி, you are a monster, முதல்ல பேச்சு நிறுத்துங்க என்றாள் மீரா. நீ என்னை என்ன வேணா சொல்லி திட்டிக்கோ பேபி டால், ஆனா நீ என்னை கவனிக்கும் விதம் என்னை மேலும் மேலும் உன்னை நோக்கி இழுக்குது என்றவனை விட்டு எழுந்து சென்றபடி, நான் ஒன்னும் உங்க மேல இருக்க அக்கறையில செய்யறேன்னு நினைக்காதீங்க. என்னாலதானே உங்க கையில் அடிபட்டது, அதான் ஒரு சின்ன கில்ட்டி ஃபீலிங். நீ நீங்க நினைக்கிற மாதிரி வேற எதுவும் இல்லை என்றாள். விக்ரம் அவள் சென்ற திசையை பார்த்து மெல்ல சிரித்தபடி அலமாரியில் இருந்த ஹேங்கரில் உடையை எடுத்து அணிய ஆரம்பித்தான். பேண்ட் ஷர்ட்டை அணிந்தவனுக்கு மேலும் மீராவை சீண்டும் எண்ணம் தோன்ற, மீரா, என் சட்ட பட்டனை போட்டுவிடு என்றான் தன் கையை உயர்த்தி தன்னால் முடியாது என்று காட்டி. இளநீல வண்ண சட்டையில் அவன் முரட்டு ரோமங்கள் படர்ந்த கம்பீரமான வெற்று தேகம் வெளியே தெரிய சட்டை பட்டனை போடாமல் அப்படியே நின்றிருந்தான் விக்ரமாதித்யன். மீரா எதுவும் பேசாமல் விக்ரமை நோக்கி நடந்து சென்று விக்ரம் முகத்தை பார்க்காமல் ஒவ்வொரு பட்டனையும் மெல்ல போட ஆரம்பித்தாள். விக்ரம் பார்வை மீராவை விடுத்து எங்கும் நகரவில்லை. உதடுகளில் ஒரு சிறிய புன்னகை விளையாடியது. அவளுடைய தொடுதலில் உள்ள தயக்கம், அவளுடைய விரல்களின் லேசான நடுக்கம், இதழ் கடித்து விடுவித்த அவள் பதட்டம் ஆகியவற்றை விக்ரமால் உணர முடிந்தது. சட்டை பட்டனை போட்டு முடித்ததும் கோட்டை கையில் எடுத்த அவளே அவனுக்கு அணிவித்தும் விட்டாள். நிமிர்ந்து விக்ரம் முகம் பார்த்தவள் நகரப்போக அங்கிருந்த டையில் விக்ரம் பார்வை சென்றது. நிமிர்ந்து பார்த்தவள் கண்ணில் அவன் கலைந்த தலைமுடி தென்பட, ஏதோ சிறு பிள்ளைக்கு தலை ஈரமாக இருக்கிறதா என்று சோதிப்பது போல் கையை விக்ரமின் தலைமுடியை நோக்கி கொண்டு சென்றாள் மீரா. விக்ரம் முகத்தை பார்த்து பின் சுதாரித்து விலகப் போக அவள் மணிக்கட்டை அழுத்தமாக பிடித்தான் விக்ரம். கதவு தட்டும் ஓசையில் மீரா மெல்ல நகர்ந்தாள். சற்றே பின்வாங்க முயன்ற போது விக்ரம் அவளுடைய இடையை பிடித்தபடி don't stop என்றான். யாரோ வந்திருக்காங்க என்று அவசரமாக கிசுகிசுத்தபடி மீரா விலகிச் செல்ல முயன்றாள். ஆனால் விக்ரம் அவளை கண்டுகொள்ளவே இல்லை. அங்கிருந்த நாற்காலியில் அமர்ந்து மீராவின் கையை அவன் தலையில் எடுத்து வைத்தபடி அவள் இடையில் அழுத்தமாக கைகளை பதித்தான். மீரா சற்றே நெளிய அவளை கண்டுகொள்ளாதவன் போல் கமின் என்றான் சற்றே உரக்க. விக்ரமின் இந்த செயலில் மீராவின் முகம் அசௌகரியமாக உணர்ந்தது. கதவை திறந்து கொண்டு கரண் உள்ளே நுழைந்தான். கரணின் கண்கள் விக்ரம் மற்றும் அவனுக்கு மிக அருகில் நின்றிருந்த மீராவின் மேல் ஒரு நொடி நிலைத்தது. அதுவும் மீராவின் கைகள் விக்ரம் தலைமுடியில் கையை நுழைத்திருந்தது. கரணின் உதடுகளில் மெல்லிய புன்னகை ஒன்று உதித்தது. அவர்கள் இருந்த கோலம் கண்டு ஆ சார் என்று மெல்ல தயங்கினான். மீரா கையை வேகமாக இழுத்து கொண்டாள். அவள் செயலில் மெல்ல மீராவை கண்டு முறைத்தவன் பின் எதுவும் கூறவில்லை. கரணிடம் திரும்பி சொல்லுங்க கரண் என்றான் விக்ரம் இலகுவாக. கரண் தனது தொண்டையை சரி செய்தான். தான் பார்த்தது உண்மைதானா என்று தன்னையே கேட்டுக்கொண்டான். நம்ம விக்ரம் சாரா இது? அவன் பார்த்த விக்ரம் அவன் அல்லவே. முகத்தில் எப்போதும் ஒரு கடுமை. தேவைக்கு மீறி ஒரு வார்த்தை பேச மாட்டான். இப்போது மீராவின் அருகில் முற்றிலும் வேறாக தெரிந்தான் Vikramadityan. Sir, board meeting details எல்லாம் ரெடி, உங்களுக்கு சொல்லிட்டு போகத்தான் வந்தேன் என்றான். குட் என்று தலையசைத்த விக்ரம் மீராவை நோக்கி சற்று திரும்பி we will continue this later baby doll என்றான் மீராபுரம் திரும்பி. மீரா மெல்ல கண்களை அகல விரித்து இல்லை என்பது போல் தலையசைத்தாள். விக்ரம் கூறிய பேபி டாலில் கரண் மெல்ல சிரித்து கொண்டான். சார், மீரா மேடம் அப்பாவும் அம்மாவும் கீழே வெயிட் பண்றாங்க என்று கரண் கூறவும் மீரா உறைந்து போனாள். கண்களில் கண்ணீர் மெல்ல சுரந்தது. உடனடியாக விக்ரமை நோக்கி திரும்பினாள். Thank you sir என்றபடி கரண் அறையை விட்டு வெளியேறினான். டையை எடுத்து மீராவின் கையில் திணித்துவிட்டு பாக்கெட்டில் கைகளை நுழைத்தபடி எழுந்து நின்றான் விக்ரமாதித்யன். மீராவின் விரல்கள் நடுங்கின. விக்ரமின் காலரை சுற்றி டையை பிடித்துக் கொண்டிருந்தன. ஆனால் விக்ரம் மௌனம். விக்ரமின் மௌனம் அவளை மேலும் பயமுறுத்தியது. நிஜமாவா அம்மா அப்பா வந்திருக்காங்களா என்று மென்மையாக வினவினாள் மீரா. விக்ரம் தலையை சற்று சாய்த்து மீராவை பார்த்தவன், இன்னைக்கு காலையில என்கிட்ட கேட்ட இல்லையா? நீ கேட்டு நான் இல்லைன்னு சொல்ல முடியுமா பேபி டால் என்றவன் குரல் ஆழமாக ஒலித்தது.
ஆனா உனக்கு நான் கொடுத்த சான்ஸ் நேத்து நைட்டே முடிஞ்சு போச்சு. நான் சொல்லும் போதே நீ என்னை விட்டு போயிருக்கணும். இனிமே நோ சான்ஸ். என்னை விட்டு எங்கும் போகக்கூடாது, போகவும் முடியாது. உன் அம்மா அப்பாவை பார்க்கணும்னு தானே சொன்ன, பார்த்துக்கோ, பேசிக்கோ என்ற விக்ரம் கை மீராவின் இடுப்பை சுற்றி மேலும் இறுக்கி அவளை ஒரு அடி தன்னை நோக்கி நெருக்கமாக இழுத்தது. யாரும் உன்னை என்கிட்ட இருந்து பிரிக்க முடியாது மீரா. உன்னை யாரும் என்னை மீறி காயப்படுத்தவும் முடியாது என்றவன் பார்வை மீராவை ஆழமாக பார்த்து வைத்தது. அவள் மேல் இதழ் மேல் இருந்த குட்டி மச்சத்தில் அழுந்த முத்தம் பதித்தான். ஏன் அடிக்கடி உனக்கு எதுவும் ஆகாது எதுவும் ஆகாதுன்னு சொல்லிக்கிட்டே இருக்கார்? எனக்கு அப்படி யாரால என்ன ஆக போகுது? நான் யாருக்கு என்ன செஞ்சேன் என்ற குழப்பத்தில் மீரா விக்ரமின் முகம் பார்க்க விக்ரம் மெல்ல சிரித்து, அப்படி பார்க்காதடி பொண்டாட்டி, உன் கூட இங்கேயே இருந்துட போறேன். எனக்கு வேலை இருக்கு, நான் கண்டிப்பா போய் தான் ஆகணும் என்றவன் மீராவை தோளில் கை போட்டு தன்னோடு அணைத்தபடி அறையை விட்டு வெளியே வந்தான். விக்ரமும் மீராவும் படிக்கட்டுகளில் இறங்கியதும் கிருஷ்ணமூர்த்தியும் சுமதியும் இருக்கையிலிருந்து எழுந்து நின்றனர். தங்கள் மகளை பார்த்தவுடனேயே அவர்களின் முகங்கள் புன்னகையை சிந்தின. மீராவின் கண்களும் இயல்பாகவே கலங்கின. தன் பெற்றோரை பார்த்து ஏனோ வெகு நாட்களாகிவிட்டது போன்ற உணர்வு. விக்ரமை விடுத்து வேகமாக தன் பெற்றோரை நோக்கி ஓடியவள் தன் தாயை இறுக்கமாக அணைத்துக் கொண்டாள். விக்ரம் பெருமூச்சொன்றை வெளியேற்றிவிட்டு மீராவை பார்த்தவன் பின் கிருஷ்ணமூர்த்தி மற்றும் சுமதியை பார்த்து மெலிதாக புன்னகைத்து வாங்க என்றான் இலகுவாக. சுமதி மெல்ல தலையசைத்து ஆமோதிப்பாக தலையாட்ட கிருஷ்ணமூர்த்தி விக்ரமுக்கு கைகூப்பி வணக்கம் வைத்தவர், வாங்க மாப்ள என்று விட்டு மெல்ல தயங்க, நீங்க என்ன அப்படியே கூப்பிடலாமாமா என்று விக்ரமாதித்யனின் இலகுவான பேச்சு மீராவின் பெற்றோர் இருவருக்குமே ஆச்சரியத்தை கொடுத்தது. மீரா நல்லா இருக்கியாமா என்று மீராவின் கையை பிடித்து கொண்டு சுமதி வினவவும், ம் நல்லா இருக்கேம்மா என்றாள் மீரா. அவர்களுடன் அங்கேயே அமர்ந்தான் விக்ரம். மாப்பிள, நேத்தே வரலான்னு நினைச்சோம். ஆனா பட்டணத்துல கண்ணை கட்டி காட்டுல விட்ட மாதிரி வடக்கத்தக்க எதுவும் தெரியல. இன்னைக்கு காலையில நீங்க அனுப்புனதா சொல்லி கரண் தம்பி வந்து கூப்பிடவும் தான் ஓடி வந்துட்டோம் என்றார் கிருஷ்ணமூர்த்தி. மெல்ல புன்னகைத்து, ஆமா மாமா, ஆரம்பத்துல அப்படித்தான் இருக்கும். ரெண்டு மூணு தடவை வந்து போனா உங்களுக்கே தெரிஞ்சிடும். நேத்து கல்யாணத்துல உங்ககிட்ட எதுவும் தப்பா பேசியிருந்தா மன்னிச்சிடுங்க. எனக்கு அப்போதைக்கு மீராவை எப்படியாவது கல்யாணம் பண்ணணும் அப்படிங்கிற எண்ணம் மட்டும்தான் இருந்தது. உங்களெல்லாம் சரியா கவனிக்க முடியல என்றான் விக்ரமாதித்யன் ஏதோ அவர்களிடம் இலகுவாக பெண் கேட்டு திருமணம் செய்தது போல்.
பரவாயில்ல மாப்பிள்ள, நீங்க ரெண்டு பேரும் விரும்பித்தானே கல்யாணம் செஞ்சுக்கிட்டீங்க. எங்களுக்கு இதுல பரிபூரண சந்தோஷம்தான். என்ன எங்ககிட்ட கொஞ்சம் முன்னாடியே சொல்லி இருந்திருக்கலாம் என்ற கிருஷ்ணமூர்த்தியிடம், யார் இவர்கள் காதலித்து திருமணம் செய்யவில்லை என்ற உண்மையை கூறுவது? விக்ரம் மெலிதான புன்னகையுடன் மீராவை பார்க்க, மீரா தந்தையின் கூற்றை மறுக்கவும் முடியாமல் ஏற்கவும் முடியாமல் தன் அக்கா மாயாவை பற்றிய செய்தியை கூறவும் முடியாமல் கண்களை விரித்தபடி அமர்ந்திருந்தாள். விக்ரம் தனது கடிகாரத்தை பார்த்து, சரி மாமா, நான் வெளியே போகணும் என்றபடி எழுந்து கொள்ள கிருஷ்ணமூர்த்தியும் விக்ரமுடன் எழுந்தவர், சரிங்க மாப்பிள, நாங்களும் அப்படியே கிளம்புறோம். பொண்ணை பார்க்கணும்னு நினைச்சோம், பார்த்தாச்சு, அவ நல்லா இருக்கா. நாங்க இன்னைக்கு எங்க கிராமத்துக்கு புறப்படுறோம். அங்க போட்டது போட்டபடி அப்படியே கிடக்கு எனவும் மீராவின் முகம் மெல்ல சுருங்கியது. அவள் புன்னகை சற்று தடுமாறியது. ஆனால் அவள் ஆமோதிப்பாக தலையாசித்தாள். விக்ரம் மெல்ல சிரித்தபடி, போயிட்டு வாங்க மாமா, மீராவை பத்தி இனிமே நீங்க கவலைப்பட தேவையில்லை. அவ என் பொறுப்பு, அவளை நான் பார்த்துப்பேன் என்று அழுத்தமாக கூற விக்ரம் செயலை ஆச்சரியமாக பார்த்து கொண்டிருந்தாள் மீரா. கிருஷ்ணமூர்த்தியின் கண்கள் விக்ரமின் வார்த்தைகளில் திருப்தியான தலையசைப்புடன், ரொம்ப நல்லது மாப்பிள, அப்ப நாங்களும் கிளம்புறோம். அம்மா மீரா, உன்னோட பொருள் எல்லாம் மாப்பிள்ளை தம்பி எடுத்துட்டு வர சொன்னதா சொல்லி கரண் தம்பி எடுத்துட்டு வந்தாங்க. சரி பாத்துக்கோ, நாங்க கிளம்புறோம் என்று கூறவும் மீராவுக்கு இப்போது கண்ணீர் கன்னத்தில் ஆறாய் வழிந்து ஓடியது. எதுவும் பேசாமல் தாயின் கையை இறுக்கமாக பிடித்து கொண்டாள் மீரா. விக்ரமின் கவனம் மீராவின் முகத்தில் நிலைத்தது. சுமதி மீராவின் கையை அழுத்தமாக பற்றி அவள் கண்ணீரை துடைத்து, என்ன மீரா, எல்லா பொண்ணுங்களுக்கும் இப்படி ஒரு சூழ்நிலை அவங்க வாழ்க்கையில சந்திச்சுதானே ஆகணும். உன் மனசுக்கு பிடிச்ச வாழ்க்கை, எங்களை பத்தி யோசிக்காம மாப்பிள்ளை கூட சந்தோஷமா இருமா, எங்களுக்கு அதுதான் வேணும் என்றார் மீராவின் முகம் பார்த்து நாடி பிடித்த ஆறுதலாக பேசியபடி. கிருஷ்ணமூர்த்தி, அதெல்லாம் சரியாயிடு சுமதி, வா நம்ம கிளம்பலாம் எனவும் சுமதியும் கிருஷ்ணமூர்த்தியும் மீரா விக்ரம் இருவரிடமும் விடை பெற்று கிளம்பினார். வாசலில் நின்று தாய் தந்தை செல்வதை கண்களில் கண்ணீருடன் பார்த்த மீரா உறைந்து அப்படியே நின்றாள். கண்கள் கண்ணீரால் நிரம்பின, உதடுகள் நடுங்கின. அவள் தனது உணர்ச்சிகளை வெளியே காட்டாமல் கட்டுக்குள் வைத்திருக்க மிகவும் சிரமப்பட்டாள். ஆனால் அவள் எவ்வளவு முயற்சி செய்தாலும் இங்கே தன்னை விக்ரமிடம் தனியாக விட்டுச் சென்றதன் வலி அதிகமாக இருந்தது. மெல்லிய பெருமூச்சு அவள் உதடுகளிலிருந்து வெளிவந்தது. கண்களை தாழ்த்தி அவசரமாக தனது கண்ணீரை துடைத்தாள். ஆனால் அவள் இன்னொரு அடி எடுத்து வைப்பதற்கு முன் விக்ரமின் இதமான கை அவள் இடையை தீண்டியது. இடையை மெலிதாக பற்றி தன்னை நோக்கி இழுத்து அவள் தோளில் நாடி பதித்தான் விக்ரம்.
மீரா மெல்ல விலக முயற்சிக்க அவள் செயலை சற்றும் பொருட்படுத்தாமல் மீராவின் தோள் பற்றி தன்னை நோக்கி திருப்பியவன், மீரா, ஏன் இந்த அழுகை? உன்னை யாரும் இங்கே தனியா விட்டுட்டு போகல என்று மெல்ல கிசுகிசுத்தான். மீரா தன் கண்ணீர் நிறைந்த கண்களை விக்ரமை நோக்கி உயர்த்தி பார்க்க, நான் இருக்கேன் என்றான் அழுத்தமாக. அவனது குரலில் இருந்த அழுத்தம் மீராவை ஏதோ ஒரு மாய சுழலுக்குள் இழுத்துச் சென்றது. விக்ரம் மீராவின் கன்னத்தை பற்றி தன் கட்டை விரல் கொண்டு லேசாக கண்ணீரை துடைத்தான். எல்லாத்தையும் நீ தனியா எதிர்த்து போராட வேண்டியதில்லை பேபி டால். உனக்கு என்ன பிடிச்சிருந்தாலும் இல்லைனாலும் நான் உன் பக்கத்துல உனக்கு துணையா இருப்பேன் எப்பவுமே என்றவன் குரல் ஒரு மென்மையான முணுமுணுப்பாக மாறியது. மீரா அழுகையில் தன் உதட்டை கடித்தாள். போதும் மீரா, ஸ்டாப் கிரையிங். நாளைக்கிருந்து நீ காலேஜ் போகணும். கெட் ரெடி ஃபார் that என்றவன் கைகள் இன்னும் மீராவின் கன்னம் தாங்கியிருந்தது. கல்லூரி செல்ல வேண்டும் என்றதில் மீரா ஆச்சரியத்தில் கண் சிமிட்டினாள். நீ படிப்பை முடிக்கணும் இல்லையா? தலையை சாய்த்து கொண்டே வினவியவன் வினவியவனிடம் மெதுவாக ஆம் என்பது போல் தலையசைத்தாள். குட் என்ற விக்ரம் முகத்தில் திருப்தியான பார்வை மீராவின் மேல் படிந்தது. தென் பி ரெடி. நீ வாழ்க்கையில சாதிக்க வேண்டியது நிறைய இருக்கு மீரா. கரண் உன் திங்ஸ் எல்லாம் நம்ம பெட்ரூம்ல வச்சிருப்பான், செக் பண்ணிக்கோ, நான் வரேன் என்ற விக்ரம் நகர்ந்து செல்ல விக்ரம் செல்வதை மீரா விழியசைக்காமல் பார்த்து கொண்டே இருந்தாள். தனக்கு வேண்டும் என்பதையெல்லாம் தன்னை கேட்காமலேயே உடனே நிறைவேற்றிவிடும் விக்ரமை நினைத்து பெருமூச்சுதான் வெளிவந்தது மீராவுக்கு. இவன் தன் அக்கா மாயாவுக்கு எந்த தீங்கும் செய்திருக்க மாட்டான் என்று ஒரு மனம் அடித்து கூறினாலும் ஒரு மனம் தன் அக்காவை கண்ணில் காணாமல் அதை ஏற்க மறுத்துவிட்டது.